அனைவருக்கும் வணக்கம். படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. மெத்த படித்து உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் இருந்தவர்கள் கூட முட்டாள்தனமாக நடந்து கொள்வார்கள் என்பதற்கு நம் கண்முன் சாட்சியாக இருப்பவர் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி Chandru. இவர் ஒரு கம்யூனிச உண்டியல் சிந்தனையாளர், திராவிட அடிவருடி என்று கூட சொல்லலாம். இவர் அண்மையில் வீட்டுக்காரர்கள் மேஜையில் அமர்ந்து கொண்டு வேலைக்காரர்களை தரையில் அமர வைக்கின்றனர். வேலைக்காரர்களுக்கு தனித்தட்டு தனி கழிப்பறைதான் வழங்கப்படுகின்றன. பழைய உணவுகளையே அவர்களுக்கு வழங்குகின்றனர். நீதிபதிகள் வீட்டில் கூட இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது என்று ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கிறார். சிலை வடித்த சிற்பி நான் தான் 6 கால பூஜையும் செய்வேன் என்று சொல்வதிலும், வீட்டை கட்டிய கொத்தனார் நான் தான் அந்த வீட்டின் படுக்கை அறையை பயன்படுத்துவேன் என்று சொல்வதிலும் என்ன நியாயம் இருக்கிறது? எந்த அர்த்தத்தில் இந்த கருத்தை அவர் முன்வைத்தார் என்று தெரியவில்லை. நீதிபதியாக இருந்தவர்தானே இந்த Chandru. நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு கிடைக்கும் மரியாதையும் வசதிகளும் அதே நீதிமன்றத்தில் பியூனாக வேலை பார்ப்பவருக்கு கிடைக்கிறதா? அது ஏன் இல்லை என்று எப்போதாவது இவர் கேட்டிருக்கிறாரா? யார் யாருக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும். ஆணும் பெண்ணும் சமம் என்பதற்காக ஆண்கள் கழிப்பறைக்குள் பெண்கள் நுழைய முடியாது, பெண்கள் கழிப்பறைக்குள் ஆண்கள் நுழைய முடியாது. இல்லை, அதுதான் சமூக நீதி என்றால் அந்த கருமாந்திர நீதி நமக்கு தேவையில்லை. 60 வயதை கடந்து விட்டால் பேய் குணம் வந்துவிடும் என்பார்கள். ஒருவேளை முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி Chandru வை அதுதான் பிடித்து ஆட்டுகிறதோ என்னவோ. நன்றி.